திருவாரூரில் பிஜேபி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் வழிபாடு செய்தார். தொடர்ந்து திருவாரூரில் பொதுமக்கள், வணிகர்களிடம் மிஸ்டு கால் மூலம் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பாஜக அரசின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருவாரூர் வருகை தந்தார். திருவாரூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார். தொடர்ந்து திருவாரூரில் உள்ள பொதுமக்கள், வணிகர்களிடம் கலந்துரையாடினார். தொடர்ந்து திருவாரூரில் பாஜக நிர்வாகிகளுடன் வீதிகளில் நடந்து சென்று டீ கடை, பழக்கடைகளில் உரிமையாளர்கள், பணி புரிபவர்களிடம் பாஜகவில் உறுப்பினர்களாக இணைய விருப்பமா என கேட்டு செல்போன் எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினராக்கினார். பாஜகவில் சேர்ந்ததற்கான குறுந்தகவல் வந்ததை உறுதி செய்தவுடன் பாஜக உறுப்பினர் அட்டையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், முன்னாள் பாஜக நிர்வாகி ராகவன் உள்ளிட்ட பாஜகவினர் பங்கேற்றனர்.